Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தம் 15வது பாசுரம் கற்றுக்கொள்வோம். எல்லே எல்லே இளங்கிளியே இளங்கிளியே இன்னம் இன்னம் உறங்குதியோ உறங்குதியோ சில்லென்றளையேன் மின் சில்லென்றளையேன் மின் நங்கைமீர் நங்கைமீர் போதருகின்றேன் போதர்கின்றேன் வல்லை வல்லை உன் கட்டுரைகள் உன் கட்டுரைகள் பண்டே பண்டே உன் வாயறிதும் உன் வாயறிதும் வல்லீர்கள் வல்லீர்கள் நீங்களே நீங்களே நானேதான் நானேதான் ஆயிடுக ஆயிடுக ஒல்லை ஒல்லை நீ போதாய் நீ போதாய் உனக்கென்ன உனக்கென்ன வேறுடையை வேறுடையை எல்லாரும் எல்லாரும் போந்தாரோ போந்தாரோ போந்தார் போந்தார் போந்து போந்து எண்ணிக்கொள் எண்ணிக்கொள் வல்லானை வல்லானை கொன்றானை கொன்றானை மாற்றாரை மாற்றாரை மாற்றழிக்க மாற்றழிக்க வல்லானை வல்லானை மாயனை மாயனை பாடேலோ பாடேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றளையேன்மின் நங்கைமீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். எல்ல இளங்கிளிய இன்னம் உறங்குதியோ சில்லன்றளைய மின்னங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பாசுரம் 15 அமைந்திருக்கின்றது. இந்த பாசுரத்தினாலே மாயனை பாட வேண்டும், பகவானுடைய திருநாமங்களை பாட வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லுகிறார். திருப்பாவை பாசுரங்களை தினசரி அனுசந்தானம் பண்ண வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். இந்த 15ஆம் பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில லிங்க் கொடுத்திருக்கின்றோம். அந்த லிங்கை கொண்டு இந்த 15ஆம் பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கத்தை தாங்கள் கேட்டு அனுபவிக்கலாம். தங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், அன்பர்கள் மற்றும் அனைவருக்குமே இதை பற்றிய விஷயத்தை தாங்கள் தெரிவிக்கலாம். பாசுரத்தை அனுபவித்து பொருள் உணர்ந்து பக்தி பூர்வமாக உளப்பூர்வமாக திரும்ப திரும்ப பாராயணம் செய்வது, திரும்ப திரும்ப சொல்லுவது பகவானுடைய கிருபை நமக்கு கிடைக்கச் செய்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவையினுடைய தாத்பரியங்களை அறிந்து கொண்டு அனுபவித்து பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே, பாவை நோன்பு நோற்பதினாலே, காத்தியாயன விரதம் என்று சொல்லப்படக்கூடியதான இந்த பாவை நோன்பை நோற்பதினாலே, கூடியிருந்து அனைவரும் சேர்ந்து அனுபவிப்பதினாலே பகவானுடைய எம்பெருமாள் கண்ணனுடைய திருப்பெரும் கருணை நமக்கு சித்திக்கின்றது. பாசுரம் 15 திருப்பாவை பாராயணம் செய்வோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவருளை பெறுவோம். கண்ணனம் பெருமாளுடைய திருப்பெரும் கருணைக்கு இலக்காவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.